உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளை, பாஸ்கா காலம் ஆறாம் வாரம் வியாழன். பவுலடியார் வாழ்ந்த எளிய வாழ்க்கையை படம் பிடித்து காட்டுகிறது இன்றைய வாசகம். யூத பாரம்பரியத்தின்படி போதனையாளர்கள் தங்கள் சொந்த உழைப்பால் வாழ வேண்டும். தங்கள் போதனை பணிக்காக ஊழியம் பெறக்கூடாது. யூத பழக்க வழக்கங்களில் பல குறைபாடுகள் இருந்தாலும் உழைப்பை பொறுத்த அளவில் பாராட்டத்தக்க குணங்கள் கொண்டிருந்தார்கள். உழைப்பை அவர்கள் மதித்தார்கள். இந்திய சமுதாயம் போன்று உழைப்பில் அவர்கள் உயர்வு தாழ்வினை பார்த்தாலும் ஒருவன் உழைத்துத்தான் உண்ண வேண்டும் என்ற உயர்ந்த நீதியை கடைபிடித்தார்கள். 2 தெசலோனிக்கேயர் 3:10. தூதரைப்பு பணியிலே முழுமையாக தன்னை ஈடுபடுத்தி இருந்த பவுலடியார் தன் கரங்களால் உழைத்து தனக்கே வேண்டிய தேவைகளை நிறைவு செய்து கொண்டது நம் அனைவருக்கும் மாபெரும் பாடமே. ஒருவேளை தன் உழைப்பால் அவர்கள் வறியவர்களுக்கும் உதவி இருக்க வேண்டும். ஏனெனில் அவரே கூறியிருக்கிறார், திருடன் இனி திருடாமல் இருக்கட்டும், மாறாக வறியவர்களுக்கு உதவக்கூடிய முறையில் நேர்மையோடு கையால் பாடுபட்டு உழைக்க வேண்டும். எபேசியர் 4:28. பவுலடியார் மேற்கொண்டிருந்த தொழில் கூடாரம் செய்வதை. தார்சு நகரத்தவராக பவுலடியார் சிலிசிய மாவட்டத்தை சார்ந்தவர். அந்த பகுதியில் ஆட்டுத்தோலை பதனிட்டு அதை கூடாரங்களுக்கும் பயன்படுத்தும் தொழில் பிரபலமாக இருந்தது. பவுலடியார் இதில் கை தேர்ந்தவராக இருந்திருக்க வேண்டும். இது ஒரு சாதாரண தொழில்தான் என்றாலும் பவுலடியார் அதனை பெருமையோடும் நிறைவோடும் செய்தவர். தான் யாருக்கும் சுமையாக இருக்கவில்லை என்று நியாயமான தற்பெருமையோடு குறிப்பிடுகிறார். 1 தெசலோனியர் 2:9, 2 தெசலோனியர் 3:8, 2 கொரிந்தியர் 11:5. உழைப்பு, வேலை, செயல் போன்ற கருத்துகளுக்கு விவிலியம் பெருமதிப்பு தருகிறது. ஏன் உலக படைப்பே கடவுளின் செயல்தான். தொடக்க நூல் 2:2-5, திருப்பாடல் 103:22. கடவுளின் படைப்பை முழுமையாக்குவதே மனிதனின் பணி. உழைத்து முழுமையாக்க வேண்டிய பாவத்தின் விளைவுதான் என்ற கருத்து விவிலியத்தில் இருந்தாலும் தொடக்க நூல் 3:17-19 படிப்படியாக உழைப்பு என்பது மனிதன் தன்னையே நிறைவாக்கிக் கொள்ளும் சாதனம் என்ற எண்ணம் தான் வலிவு பெறுகிறது. உழைப்பு எந்த வகையிலும் இழிவாக கருதப்பட வேண்டியது இல்லை. இன்றைய வாசகத்தில் பவுலடியாரோடு தோழமை கொண்டு நற்செய்தி பணியில் முழு மூச்சுடன் ஈடுபட்ட ஆக்கிலா, பிரிஸ்கிலா என்ற கிறிஸ்துவ தம்பதியரை சந்திக்கின்றோம். இவர்கள் பவுலடியார் போல் கூடாரம் செய்யும் தொழிலையே ஆற்றி வந்தனர். ஒருவேளை பவுலடியாரின் மறைபரப்பு ஆர்வம் இவர்களை கவர்ந்திருக்க வேண்டும். ஆகவே அவர்களும் பவுலடியாரோடு இப்பணியில் பங்கேற்கிறார்கள். திருத்தூதர் பணி 18:24-26, 1 கொரிந்தியர் 16:19. கிறிஸ்து இயேசுவுக்குள் என் உடன் உழைப்பாளிகள் என்று ஆக்கிலா பிரிஸ்கிலாவை குறிப்பிடுகிறார் பவுலடியார். ரோமையர் 16:3. புது நிலையினரை தன் உடன் உழைப்பாளிகளாக ஏற்றுக்கொண்டது பவுலடியாரின் பரந்த மனப்பான்மைக்கும் தொன்ம திரு அவை பொதுநிலையினர் அழைப்பு பற்றி கொண்டிருந்த கருத்துக்கும் ஒரு சான்று. ஏன் பேதுரு கூட பொதுநிலையினரை நீங்களோ தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், அரச குருத்துவ திருக்கூட்டம், பரிசுத்த குலம், இறைவனுக்கு சொந்தமான மக்கள் என்று அவருடைய அருமை பெருமைகளை கூறுகிறார். நற்செய்தி யோவான் இயல் 16 இறை வாக்கியங்கள் 16-20. இயேசு இன்னும் சிறிது காலம் இவ்வுலகில் இருந்துவிட்டு பின் தந்தையிடம் சென்று விடுவார். எனினும் இன்னும் சிறிது காலத்தில் உயிர்த்த இயேசுவாக ஆவியார் வழியாக சீடர்களுக்கு வெளிப்படுவார் என்ற உண்மையை இன்றைய வாசகம் வழி உணர்த்தப்படுகிறது. சிறிது காலம் எனும் சொல் இப்பகுதியில் 7 தடவை வருகிறது. இதன் வழி இயேசு பாரம்பரிய யூத நம்பிக்கை வெளிப்படுத்துகிறார்.
யூதர்கள் தற்போதைய யுகம், வர இருக்கும் யுகம் தீயது சபிக்கப்பட்டது, வர இருக்கும் யுகமோ பொற்காலம் மகிழ்ச்சி காலம் என்பது இவ்விரண்டு காலத்தையும் நமது வாழ்விலே ஒப்பிட்டு பார்க்கலாம். சிறிது கால துன்பம். மனிதனாக இவ்வுலகில் பிறந்த அன்றே துன்பங்களும் நம்மை தொடர்ந்து வருகின்றன. துன்பமில்லா வாழ்வு கிடையாது. ஆன்மீக வாழ்வு இலக்கியங்களில் கண்ணீர் கணவா என்று இவ்வுலகை அழைப்பது இப்பொருளிலே ஆகும். பிறர் வழி வரும் துன்பம், சூழல் சுற்றுப்புறம் வழி வரும் துன்பம், நம்மாலேயே நம் உடல் உள்ளம் வழி வரும் துன்பம் என துன்பங்கள் நம் வாழ்வோடு இரண்டர கலப்பது நாம் நம் அனுபவத்தில் கண்டது. துன்ப கடலிலை தோணி தொழில் பூண்ட தொண்டர் நாம். வர இருக்கும் யுகத்தை கண்முன் வைத்து துன்பங்களை மகிழ்ச்சியோடு ஏற்போம். துன்பம் இல்லை துயர் இல்லை யாம் இனி இன்பன் சேவடி ஏத்தி இருப்பதே என்று அப்பர் பாடுவதை உணர்வோம். துன்பத்திலும் துயரத்திலும் துவண்டு விடாது நம் துணையவர் இயேசுவின் கரத்தை பற்றி கொள்வோம். துன்புறும் பிறருக்கு ஓடி வந்துதவ கற்றுக்கொள்வோம். நெடிய காலம் இன்பம். துன்பத்திலேயே இறை பிரசன்னத்தை இறை கரத்தை காண்பது இன்பம். அதே வேளையில் துன்பத்தின் முடிவிலே வருவதும் இன்பம். கத்தி வைத்து நம் உடல் அறுக்கப்படும் போது துன்பம். கவலை தரும் கட்டி உடம்பிலிருந்து அகற்றப்பட்ட பின் இன்பம். இதுவே வாழ்க்கையின் நியதி. இன்னும் சிறிது காலத்தில் மீண்டும் என்னை காண்பீர்கள். யோவான் 16:16 என்பதன் பொருள் இதுவன்றும். துன்பத்தின் இடையிலே இயேசு மறைந்து விட்டது போன்ற ஒரு காட்சி. துன்ப முடிவிலே இதோ இருக்கிறேன் என்ற இயேசு உறுதியாக கூறும் ஒரு காட்சி. பின்னதை கண்முன் வைத்து முன்னதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மன உறுதி நமக்கு வேண்டும். துணையாளர் வருவார். யோவான் 15:26. நம் துயர்களை துடைப்பார் என்பது உறுதி.
எம்மை யார் இலை யானும் உளேன் அலேன் எமை யாரும் இது செய்ய வல்லரோ அம்மையார் எனக்கு என்று அரற்றினோருக்கு அம்மையாரை தந்தருளும் ஆண்டவனே என்று வேண்டுவோம். துன்பத்தை ஏற்பதோடு மட்டுமின்றி துன்ப வேளைகளிலே நன்மை செய்ய கற்றுக்கொள்வதும் நல்லது. துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்க வினை என்று திருவள்ளுவரை போல் எண்ணுவோம். கலங்க வேண்டாம். ஏனெனில் இவையெல்லாம் நிகழத்தான் வேண்டும். ஆனால் இன்னும் இது முடிவன்று, பின்னர்தான் முடிவு வரும். மத்தேயு 24:6-14 என்ற இயேசுவின் சொற்கள் நமக்கு உரம் அளிப்பனவாக. ஆண்டவர் இயேசு நம்மை என்றென்றும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.